எனக்கெதிராய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். எனக்கெதிராய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். என் விரோதமாய் நியாயத்தில் எழும்பும் நாவையும் குற்றப்படுத்திடுவார். என் விரோதமாய் நியாயத்தில் எழும்பும் நாவையும் குற்றப்படுத்திடுவார். என்னை காக்கும் கர்த்தர் கரம் பிடித்தார். முன் செல்லுவேன், நான் முன் செல்லுவேன். என் கன்மலை, என் கோட்டை, ஆபத்து காலத்தில் அரணான துணை. என்னை காக்கும் கர்த்தர் கரம் பிடித்தார். முன் செல்லுவேன், நான் முன் செல்லுவேன். டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த புதிய நாள் ஒரு சந்தோஷமும் மகிழ்ச்சியும் சமாதானம் நிறைந்த நாளாக அமைய வாழ்த்துகிறேன். உபாகமம் புத்தகம் 28ஆம் அதிகாரம் 7வது வசனத்தில், உனக்கு விரோதமாய் எழும்பும் உன் சத்துருக்களை கர்த்தர் உனக்கு முன்பாக முறியடிக்கும்படி ஒப்பு கொடுப்பார். ஒரு வழியாய் உனக்கு எதிராக புறப்பட்டு வருவார்கள், 7 வழியாய் உனக்கு முன்பாக ஓடிப்போவார்கள் என்று வாக்குத்தத்தம் அருளியிருக்கிறார். யாருக்கென்றால், நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தருடைய கட்டளைகளின்படியெல்லாம் செய்ய கவனமாக இருக்கும் பொழுது இது சாத்தியமாகும். அதை செய்யாமல் நான் இப்படிப்பட்ட காரியங்கள் எனக்கு சாதகமாக வரும் என்று சொல்லி எதிர்பார்ப்பது தவறு. இந்த வசனத்தை தியானிக்கும் பொழுது உடனடியாக நமக்கு என்ன நினைக்கிறோம்? சத்துருக்கள்னு சொல்லும் பொழுது நம்மை பகைக்கிறவர்கள், நமக்கு எதிராக பேசுகிறவர்கள், நம்முடைய உடைமைகளை எடுத்துக்கொள்கிறவர்கள், நமக்கு பகைமை உண்டாக்குகிறவர்கள், இப்படி நினைப்போம். ஆனால் அப்படி நினைக்கக்கூடாது. இது ஓல்டு கவனன்ட்டுடைய நினைவுகளாக இருக்கலாம். அந்த ஓல்டு கவனன்ட் அடிப்படையில் நினைத்தோம்னா தாவீதுக்கு எதிராக எழும்பின சவுலை குறித்து நாம் சிந்திப்போம். ஆனால் நியூ கவனன்ட்டில் என்ன சொல்லுதுன்னா, நமக்கு எதிராக புறப்படுகிற சத்துருக்கள்னு சொல்லும் பொழுது அது வேறு வெளியிலேருந்து எங்கேயும் வரல, என்னுடைய மாம்சம்தான். இந்த மாம்சம்தான் என்னை வீழ்த்தும் போராயுதமாக இருக்கிறது. அதனால் இந்த வசனத்தை தியானிக்கும் பொழுது என் சத்துருக்கள்னு சொல்லும் முன்னால் நம்முடைய ஞாபகம் எனக்கு எதிராக இருக்கிற பகைக்கிறவர்கள், விரோதிக்கிறவர்கள், என் முன்னேற்றத்தை தடுக்கிறவர்கள் என்ற அந்த சத்துருக்கள் அல்ல. இவர்களெல்லாம் சாதாரணமானது. தாவீதை பொறுத்தவரையில் சவுல் மடிந்து போனான். ஆனால் அவனுக்குள்ள மடியாத ஒன்று இருந்து கொண்டே இருந்தது, அவனை பாவத்தில் வீழ்த்துகிற அவனுடைய மாம்சம்.
அந்த மாம்சத்தின் இச்சை தான் அவனை பாழ்படுத்தி விட்டது. அப்போ நமக்கு விரோதமாக எழும்புகின்ற சத்துருக்கள் என்று சொல்லும் பொழுது அது வெளியில் இருந்தல்ல, எனக்குள்ளே இருக்கின்ற மாம்சத்தின் சிந்தைகள். இந்த மாம்சத்தின் சிந்தைகளை வேறறுப்பதற்கு ஆண்டவர் நமக்கு விதித்த கட்டளைகளையும் கற்பனைகளையும் கை கொள்ள வேண்டும். வேதத்திலே தியானமாக இருக்கிற மனிதன் நிச்சயமாக அவனுக்குள்ளே இருக்கின்ற அந்த சுவாபம் மாம்சத்தை வெல்லுகிற சுபாவமாக ஆண்டவர் மாற்றி கொடுப்பார். அப்போ மாம்சம்தான் எனக்கு எதிராக வருகிற சத்துரு என்பதை இந்த நாளிலே உணர்ந்து கொண்டு, என்னுடைய மாம்ச சிந்தைகள் என்னை பெருமைப்படுத்துகிறது, என்னுடைய சித்தம் மட்டுமே செய்யப்பட வேண்டும் என்று விரும்புவது, இல்லை நான் நினச்சதை தான் நடத்தணும் அப்படின்னு நினைக்கிறதெல்லாம் மாம்சத்தின் சிந்தைகள். ஆவிக்குரிய சிந்தை என்பது என்ன? என்னுடைய சிந்தை ஒன்றுமல்ல, என் ஆண்டவருடைய சித்தம் மட்டுமே செய்வது தான் ஆவிக்குரிய சித்தம். இப்போ மாம்சத்தின் சிந்தையை வேறறுத்து விட்டு ஆவிக்குரிய சிந்தையை அணிந்து கொள்வதுதான் இந்த மாம்சத்தை என்கிற சத்துருவை மேற்கொள்வதற்கு ஒரே வழி. அந்த வழியை இன்றைக்கு நம்ம பின்பற்றுவோம். ஏனென்றால் எனக்கு எதிராக ஒரு வழியாக வருகிறவர்கள் ஏழு வழியாக ஓடி போவான்னு சொன்னால் அப்பயும் நம்ம சத்துருவை தான் நினைப்போம். ஒரு வழியாக நுழைகிற அந்த மாம்சம் ஏழு வழியாக செல்கிற அளவுக்கு பெருகிடும் கொஞ்ச நாளில். அதனால் அவன் ஏழு வழியாக செல்லணும்னா அவன் பெருகிறதுக்கு முன்னால் ஒரு வழியை அடைக்கணும். அந்த ஒரு வழியை அடைச்சிட்டோம்னா மாம்சத்தின் சிந்தை நம்மளை ஆட்கொள்ள முடியாது. அந்த மாம்சத்தின் ஒரு வழியை அடைக்கணும்னா, சிந்தையின் ஒரு வழியை அடைக்கணும்னா ஆவிக்குரிய சிந்தையிலே பெருக வேணும். வேதத்தை தியானிப்போம். வேதத்தை போதிக்கிறது முக்கியமல்ல, வேதத்தை போதித்து அதன்படி என் இருதயத்துக்குள்ளே கொண்டு வரணும். வேதத்தை போதிக்கிற எல்லாமே நீதிமான்கள்னு சொல்ல முடியாது. வேதத்தை போதிக்கிறவர்கள் முதலாவது தனக்கும் அதை முதல்ல உகந்ததாக ஏற்றுக்கொள்ளும் பொழுது ஆவிக்குரிய சிந்தை வரும். இல்லைன்னா மாம்சத்தின் சிந்தை தான் வெளிப்படும். என்னை காட்டிலும் பெரியவர்கள் யாரும் இல்லை, நான் தான் முக்கியமான ஆள், நான் சொல்கிறது தான் கேட்கணும் அப்படிங்கிற சிந்தை மாம்சத்தின் சிந்தை. ஏன் அது வருதுன்னா, அந்த ஆண்டவருடைய வார்த்தைகளை இருதயத்துக்குள்ளே கொண்டு போகலை. இருதயத்துக்குள்ளே கொண்டு போகாமல் மைண்டில் மட்டும் வச்சு மற்றவங்களுக்கு சொல்கிறது, தான் அதை ஏற்றுக்கொள்வது அல்ல, இல்லை ஏற்றுக்கொள்வதற்கு தன்னை ஒப்பு கொடுப்பது அல்ல, ஒப்பு கொடுப்பதற்கு மறுத்து விடுகிறார்கள். விளைவு மாம்சத்தின் சிந்தை மேற்கொள்கிறது, ஆவிக்குரிய சிந்தை ஒன்றுமில்லாமல் போகிறது. இன்றைக்கு என் சத்துருக்கள் வெளியில் இல்லை, உள்ளுக்குள்ளே தான் இருக்கிறாங்க. அது என் மாம்சத்தின் சிந்தை. அதை வேறு இருக்க ஆண்டவரே எனக்கு பலன் கொடுங்க, உம்முடைய வார்த்தைகளை நிரப்பி உம்முடைய சித்தத்தை நான் கை கொண்டு இந்த மாம்சத்தின் போராட்டத்திலிருந்து வெற்றி பெற எனக்கு உதவி செய்யும் சொல்லி அந்த சத்துருவை முதலாவது விரட்டி அடிப்போம். கர்த்தர் நிச்சயமாக சரியான பாதையில் நம்மை நடத்துவார். ஆமீன். அல்லேலூயா.